ஹாய், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Anbesivam LokeshKumar பேசுகிறேன். சென்னைக்கு அருகில் ஒரு இடம் ட்ரெக்கிங் போகணும் அப்படின்னா இந்த இடத்த சூஸ் பண்ணலாம்.
லோகே, நான் சொல்றது புரியுதா? பெரிய இடம் லோக, செம்மையாகுது.
எங்கே அப்படி பார்த்தீங்கன்னா சென்னைக்கு அருகில் சேனடோரியம் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு மலைக்கோவில். இந்த மலைக்கோவிலில் சிவபெருமான் பாலா திரிபுர சுந்தரி கோவில் பக்கத்தில் ரைட் ஹேண்ட் சைடில் ஒரு காவில் காளி கோவில் போகுது.
வீடியோ எடுத்துக்கிறியா தம்பியா? தம்பி பின்னால வா, அண்ணன் வீடியோ எடுக்கிறாரு.
இந்த காளி கோவில் பார்த்திங்கன்னா ஒரு ட்ரெக்கிங்கான ஒரு பகுதியாக இருக்குது.
அரோகரா.
யாருன்னா உடம்பு குறைக்கணும், அப்படி இல்லைன்னா நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணணும், ஃப்ரெண்ட்ஸு கூட போகணும், பேராக போகணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த கோயிலுக்கு போகலாம்.
படிக்கிறது வந்துச்சு பாருப்பா.
தயவுசெய்து பேராக போகணும் அப்படின்னு நினைக்கும் போது பாதுகாப்பாக போங்க. ஏன்னா ஒரு காட்டுப்பகுதி, ஒரு மறைமுகமான பகுதியாக இருக்கிறதுனால பாதுகாப்போடு போகணும். ஆனால் சூப்பர் பிளேஸ், நல்லா என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு பகுதி தான். நல்லா இருந்தது ட்ரெக்கிங்.
போதும் மேல
சென்னைக்கு அருகில் இது மாதிரி ஒரு பகுதி இருக்குமான்னு தெரியல.
போதும் மேல தம்பியா.
நாங்கள் போகும்போது கொஞ்சம் மே மாதம் அப்படின்றதால ஒரு மதியம் காலையில் டைம் போனதால தெரியல. இந்த மே மாதம் ஒரு மதியம் ஒரு பத்து மணிக்கு மேலே நம்ம போக ஆரம்பித்தோம் அப்படின்னா கட்டாயமாக கொஞ்சம் டயர்ட் ஆகிடுவோம். மார்னிங் சிக்ஸ் தேர்ட்டிக்கு போனோம். சிவன் கோயில் பார்த்துட்டு வேணால் ரெஸ்ட் எடுத்தோம். ரெஸ்ட் எடுத்துகிட்டு சரி ஏன் சும்மா இருப்பானே அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி பார்க்கும்போது காளி கோவில் செல்லும் வழியும் போட்டிருந்தது. அப்படியே சரி போவோம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பிரதர்ஸ் எல்லாம் ஒன்றா கிளம்புனோம். ஆமாம், போகிறதுக்கு இங்கேருந்து மேலே ஏறத்துக்கு இருபது நிமிஷம் ஆச்சு. நல்லா இருந்தது, சூப்பர் பிளேஸ். மேலே போனோம், கா காளி கோவில். நாங்கள் ஒரு பக்தியோடு தான் போனோம், ரொம்ப என்ஜாய் பண்ணணும்லாம் போகலை. சரி என்ன தான் இருக்குது அந்த கா காளி கோவில் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் படியேறி போகும் பொழுது எங்களுக்கு ரூட்டு தெரியல. ரெண்டு ரெண்டு ரூட்டு பிரியுது, பட் ஸ்ட்ரைட்டாக போகணும். ஆனால் இந்த இடம் பார்த்திங்கன்னா லவா குசா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய ஒரு ரெண்டு லிங்கங்கள் இங்கே காட்சி தர்றாங்க பாருங்கள். இந்த லவா குஷா நம்ம தரிசனம் பண்ணும் பொழுது எங்களுக்கு காட்சி கொடுத்த ஒரு மிக அற்புதமான காட்சி என்னென்னு கேட்டோம்னா கருட பகவான், லவா குசா மற்றும் ராமர் பெருமான் இவங்களை தரிசனம் பண்ணும்போது கருட பகவான் இதா காட்சி கொடுத்தாரு. பாருங்கள் எப்படி சுற்றுறாரு. இது என்னென்னா எனக்கு காட்சி கொடுத்தாரு, ஆனால் என் கூட வந்து நாலு பேருக்கு காட்சி கொடுக்கல. பட் நான் அவங்களுக்கு காட்டும் பொழுது அவர் பறந்து போயிட்டார். ஆனால் இந்த வீடியோவில் இது ரெக்கார்ட் ஆகிருக்கு. இந்த காளி கோவிலை பாருங்கள், அற்புதமாக இருக்கும். ஆனால் இங்கே என்னன்னு தெரியல, செவன் த்ரீ சிக்ஸ்ன்னு எழுதியிருக்காங்க. இது இந்த கோவிலுக்கு எதுக்காக இந்த நம்பர் எழுதப்பட்டது நமக்கு தெரியல. நாகஸ்தலைகள் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கு.
ம்
பூஜையும் தினசரி நடக்குது. ஆனால் ஐயர் எப்போ வராருன்னு தெரியல.
எல்லாமே சிவனு சார்ந்தது.
நல்லா இருக்குது. ஆனால் கோவில் வந்து ஒரு சைலண்ட்டான பிளேஸாக இருக்குது.
சாமியாக இருக்குது.
காலையில் சூரிய உதயமும் பார்க்கலான்னு சொல்கிறாங்க, சூரிய மறைவும் இந்த இடத்துல நின்று பார்க்கலான்னு சொல்கிறாங்க.
நாலு ஏழு தலை பாம்பு.
இது மே மாதம் அப்படின்றதால ஒரு பத்து மணி ஆயிடுது.
செவன் த்ரீ சிக்ஸ்.
கொஞ்சம் வெயில் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு.
ஓம் ஸ்ரீ நாக ஐயா சுவாமி.
மற்றபடி நம்ம மற்ற டைமில் போனோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும், என்ஜாய் பண்ணலாம், அருமையாக இருக்கும். அட்ரஸ் கொடுத்துருக்கேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.